வையகம் வாழ்க, வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள். வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். அன்றாடம் நாம் சந்திக்கும் சக மனிதர்கள் பரபரப்பாக எந்திர வாழ்க்கையை வாழ்கிறார்கள். பல நேரங்களில் முகத்தோடு முகம் பார்க்க கூட நேரம் இருப்பதில்லை. அதிலும் மொபைல் எனும் கைபேசி வந்ததிலிருந்து நேரடி சந்திப்பும் குறைந்து போனது. கைபேசியில் மட்டுமே சுக துக்கங்களை பகிர்ந்து கொள்கின்றனர். அருட்தந்தையின் வாழ்க்கை தத்துவத்தின் மூல தத்துவமாகிய தேவைகள் மூன்று வாழ்க்கைக்கு அவசியமானது. அதன் அளவில் நிற்காமல் தற்போது பணம், பணம், பணம் என்ற ஒன்றை மட்டுமே பிரதானமாக கொண்டு மனித சமுதாயம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதாவது பணம் என்னும் மாயைகளின் மூலத்தை அல்லது மாயைகளின் ஆணிவேரை நோக்கியே ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த ஓட்டத்தில் நகைச்சுவை என்ற உணர்வுகளை அல்லது மகிழ்ச்சியை மறந்து விட்டார்கள். வீட்டிலும் உறவுகளுடன் நட்புறவுகளுடன் நகைச்சுவையாக பேசிக்கொண்டிருந்தால் தோன்றும் இயல்பான மகிழ்ச்சி மனதில் உள்ள இறுக்கத்தை போக்கிவிடும். வயிறு வலிக்க சிரிக்கும் போது கண்களில் கண்ணீர் வரும். மனம் குதூகலமடையும், மகிழ்ச்சி பொங்கும். நகைச்சுவை வாழ்க்கையோடு இணைந்து வரும்போது மனதில் நோய் எதிர்ப்பு சக்தி உண்டாகும் என்பதை விஞ்ஞானம் கூட ஒத்துக்கொள்கிறது. உடல் மனம் உற்சாகம் பெறும், இரத்த ஓட்டம் சீராகும், மன அழுத்தத்தால் ஏற்படும் இருதய நோய் எட்டியும் கூட பார்க்காது. சிரிப்பதால் முக அழகு கூடுகிறது, ஆயுள் நீட்டிக்கிறது, இளமையான தோற்றம் பெற முடியும். என்டார்பின் எனும் ஹார்மோன் சிரிப்பதால் மூளையில் சுரக்கிறது. அது எவ்வளவு நன்மைகளை உடலுக்கும் மனதுக்கும் அளிக்கிறது என்பதை யாரும் அறிவதில்லை. சிரிப்பு எனும் நகைச்சுவை உணர்வை மனிதர்களுக்கு மட்டுமே இறைவன் வழங்கியுள்ளார். ஆனால் அவன் சிரித்து வாழாமல் மன இறுக்கத்துடன்
Here's a map of
மன்னிக்கணும். ஆனால் அவன் சிரித்து வாழாமல் மன இறுக்கத்துடன் வாழ்கிறான். சிரிப்பு என்பது மன நிறைவின், மன அமைதியின் வெளிப்பாடாகவும் கருத முடியும். புன்னகை இருக்கும்போது பொன்னகை தேவையே இல்லை. புன்னகைக்கும் மனம் வெளித்தோற்றத்தில் அது சிரிப்பாக மலர்ந்தால் தசைகள் விரிவு கொடுக்கும், அக அழகை முகத்தில் கொடுக்கும். இறைஞான ஆசிரியர் nanmani ஐயா அவர்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை துளிகள் வாசித்த அனார்கலி அம்மா அவர்களுக்கு நன்றி. தியானமே யோகம், யோகமே ஞானம். தமிழ் ஆனந்த யோகம். வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். சிரிப்பு என்பதை இன்றைய சிந்தனையாக எடுத்திருக்கிறோம். இன்றைய சிந்தனையிலே அந்த சிரிப்பு என்ற உணர்வு, இதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இந்த உயிரினங்களிலேயே மனிதனுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று இந்த சிந்தனையிலே பார்த்தோம். இப்போ மற்ற விலங்கினங்கள் வரை எந்த உயிரினத்திலும் அந்த சிரிப்பு என்பது இல்லை என்று நாம் உணர்ந்து கொள்கிறோம். இப்பொழுது சிரிப்பதற்கான வாய்ப்பு நமக்கு இருக்கிறது, அவைகளுக்கெல்லாம் சிரிப்பதற்கான வாய்ப்பு இல்லையே என்று அந்த விலங்கினங்களை எல்லாம் பார்த்து நாம் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏதோ நமக்கு மட்டும் அந்த சிரிக்கக்கூடிய உணர்வை இயற்கை கொடுத்து விட்டதாகவும் அவைகளுக்கெல்லாம் இல்லையே என்று ஒரு ஆணவ போக்கில் பார்க்கக்கூடிய மனங்களை நாம் பார்க்கிறோம். இப்படி சொன்னோம்னா அப்படிதான் எடுத்துக்குவாங்க, மனிதன் மட்டும்தான் சிரிக்க தெரியும். இந்த ஆறாவது அறிவு என்று ஒன்றை வைத்துக்கொண்டு எவ்வளவு ஆணவமாக மனிதன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்று பார்த்தால் நிறைய இருக்கிறது. நாங்களெல்லாம் ஆறறிவு படைத்த மனிதர்கள்.
என்று அதை ஒரு தன்மதிப்பாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறார். ஆனால் ஆறறிவு படைத்த மனிதர்கள் ஐந்தறிவு விலங்கினங்களை விட துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது, நீ ஆறறிவு படைத்த மனிதன் எப்படி இருந்திருக்க வேண்டும், ஐந்தறிவை விட இன்னும் நன்றாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் நீ இல்லையே, இருந்திருக்க முடியும், ஆனால் இல்லை. அப்ப அந்த ஆறாவது அறிவு நமக்கு பயன் வந்திருக்கிறது, கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை எப்படி நாம் பயன்படுத்தாமலேயே வைத்திருக்கிறோம். அதுபோல இந்த சிரிப்பு என்ற ஒரு உணர்வு மனிதனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, விலங்கினங்களுக்கு இல்லை என்று சொல்கிறோமே, அதில் உள்ள உண்மையை இன்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது அறநெறிகள் மூன்று மனிதனுக்கு மட்டும் என்று சொல்லிவிட்டார்கள். வாழ்க்கை தத்துவத்திலே தேவைகள் மூன்று, காப்புகள் மூன்று, அறநெறிகள் மூன்று, அறிவின் உயர்படிகள் மூன்று. இப்ப அந்த அறநெறிகள் மூன்றும் அறிவின் உயர்படிகள் மூன்றும் மனிதனுக்கு மட்டும் என்று சொல்லிவிட்டார்கள். இப்ப அறநெறிகள் மூன்று மனிதனுக்கு மட்டும்தான், விலங்கினங்களுக்கெல்லாம் இல்லை. இது பெருமையா சிறுமையா? ஒழுக்கமாக இருக்க வேண்டும், இது மனிதனுக்கு மட்டும். எந்த விலங்கினங்களையும் எந்த பறவைகளையும் பார்த்து ஒழுக்கமாக இருங்கள் என்று சொல்லுவது இல்லை. கடமை செய்ய வேண்டும், செய்தே ஆக வேண்டும், மனிதனுக்கு மட்டும்தான். ஈகை செய்தால் தான் உன்னுடைய கர்மவினை போகும், உனக்கு மட்டும்தான். என்ன விலங்கினங்களுக்கெல்லாம் இல்லை, இது தேவையில்லை, அது ஒழுக்கமாகவே இருக்கிறது. அது பிறருடைய உழைப்பை அனுபவம் செய்வதில்லை, அவற்றிற்கு கர்ம வினை இல்லை. அப்ப இது தேவையில்லை என்று ஆகிவிட்டதல்லவா? இதே ஒரு கண்ணோட்டத்தில் தான் இந்த சிரிப்பு என்பதையும் பார்க்க வேண்டும். சிரிப்பு என்பது மனிதனுக்கு இது எக்ஸ்ட்ராவா கொடுக்கப்பட்டது அல்ல, மனிதனுக்கு அது தேவையாக இருக்கிறது. விலங்கினங்களுக்கு அது தேவைப்படவில்லை. ஏன் இது சிரிப்பு தேவைப்படுகிறது என்று பார்த்தால், இங்கே மனிதனிடம் இன்னும் ஒரு 5 வகையான உணர்வுகள் இருக்கிறது. அந்த உணர்வுகள் எல்லாம் விலங்கினங்களுக்கு இருக்கிறதா என்று பாருங்கள். பொதுவாக கவலை, துக்கம், பயம், கோபம், டென்ஷன், பெருமை, பொறாமை, இப்படிப்பட்ட உணர்வுகளெல்லாம் மனிதனிடம் இயல்பாக சாதாரணமான வாழ்க்கையிலேயே இருக்கிறது. இவைகளெல்லாம் விலங்கினங்களில் இருக்கிறதா என்று பாருங்கள். இந்த கோபமும் பயமும் அங்கு இருக்கும். ஆனால் அது தேவை என்பதற்காக போராடும் போது மட்டும்தான் அங்கு சினம், அந்த பயம், இந்த ரெண்டும். தேவை முடிந்தபின் அவற்றிற்கு சினமும் வருவதில்லை, பயமும் வருவதில்லை. அது மனிதர்களோடு இணையும் போது, மனிதர்கள் இருக்கும் இடத்துக்கு வரும்பொழுதுதான் அந்த பயம் கூட வருகிறதே தவிர, அவை இந்த பிரபஞ்சத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பதற்கு இந்த உணர்வுகள் எல்லாம் அதற்கு சாதாரணமாக வருவதில்லை. இங்கு மனிதனிடம் தேவை நிறைவேறி கோடீஸ்வரனாக இருக்கிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவனுக்கு பயம் இருக்கிறதா? கோபம் வருகிறதா? வருகிறது. ஏன்? என்ன பயம்? நான் உலகில் முதல் பணக்காரனாக இருக்கிறேன், இரண்டாவதாக மாறிவிடுவோனோ என்று பயம். என்ன பயம் பாருங்க. தேவைக்காக பயம் இல்லைங்க, தேவையில்லாத பயம், தேவையில்லாத கோபம். நீங்க அப்படி பார்க்கணும். விலங்கினத்தில் தேவைக்காக மட்டுமே அந்த உணர்வு. மற்ற கவலை என்ற உணர்வோ, துக்கம் என்ற உணர்வோ, பொறாமை என்ற உணர்வோ, பெருமை என்ற உணர்வோ அங்கெல்லாம் இல்லை. இந்த ரெண்டும் தேவையை அடிப்படையாக கொண்டு மட்டும் இருக்கிறது. மனிதனிடம் இந்த 5 உணர்வுகளும் தேவை நிறைவேறிய பின் தான் அதிகமாக இருக்கிறது. அப்ப இந்த உணர்வுகள் எல்லாம் என்ன செய்கிறது என்று பார்த்தால், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு உறுப்பை பாதித்து விடுகிறது என்று சித்தர்கள் கண்டு உணர்ந்திருக்கிறார்கள். கோபம், டென்ஷன் என்று இருந்து கொண்டே இருந்தால் அது கல்லீரலை பாதித்துவிடும். பயம் சிறுநீரகத்தை பாதித்துவிடும். கவலை மண்ணீரலை பாதித்துவிடும். துக்கம் நுரையீரலை பாதித்துவிடும். இப்போ பயம், அதாவது பெருமை, பொறாமை, இது இருதயத்தை பாதித்துவிடும். இவ்வாறு கண்டு உணர்ந்திருக்கிறார்கள். அப்ப இந்த உணர்வுகள் எல்லாம் நமது உடலின் உறுப்புகளின் உயிராற்றலை கெடுக்கக்கூடியதாக அமைகிறது அல்லவா?
இதனால் நோய் வருகிறது அல்லவா? ஆம். இந்த உணர்வுகள் எல்லாம் விலங்கினங்களில் தேவையில்லாமல் இல்லை, நம்மிடம் இருக்கிறது. அது உயிராற்றலை கெடுக்கிறது, உடலில் நோயை ஏற்படுத்துகிறது. இந்த உணர்வுகளை எல்லாம் சமன் செய்யக்கூடிய ஒரே உணர்வு சிரிப்பு என்பது மட்டும்தான். சிரிப்பு என்ற ஒரு நிலைக்கு வரும் பொழுது இந்த உணர்வுகளினால் இருக்கக்கூடிய பாதிப்புகளுக்கு ஒரு மாற்று செயல், ஒரு பிராயச்சித்தம் செய்வதாகத்தான் அந்த சிரிப்பு இருக்கிறது. அப்ப தேவையில்லாமல் இந்த உணர்வுகளை எல்லாம் வைத்திருக்கக்கூடியவன் மனிதன். அவனுக்கு அதை சரி செய்வதற்காக சிரிப்பு என்ற ஒன்றை கொடுத்திருக்கார் இறைவன். அப்ப விலங்கினங்களுக்கு அது கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதனால் அது கொடுக்கப்படவில்லை. அப்ப சிரிப்பு என்பது நமக்கு என்னமோ எக்ஸ்ட்ரா போனஸ்ன்னு யாரும் நினைச்சுக்க கூடாது. இருக்கிற இந்த உணர்வுகளெல்லாம் வைத்து நாம் உடலை கெடுத்திருக்கிறோமா? நீங்கள் அந்த சிரிப்பு என்ற உணர்வுக்கு வந்தீர்கள் என்று சொன்னால் அந்த உணர்வினால் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும். இதுதான் மருந்து. இதனாலதான் இன்னைக்கு தலைப்பு என்ன? வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். நோய் வருவதெல்லாம் இந்த 5 உணர்வுகளினால். இந்த உணர்வு அதை என்னாகும்? சரி செய்துவிடும். இப்போ நம்மிடம் இயல்பாக இருக்கக்கூடிய உணர்வு என்று நாம் ஒரு பட்டியலிட்டிருக்கிறோம். அமைதி, நிறைவு, இன்பம், அன்பு, மகிழ்ச்சி, ஆனந்தம், இப்படியெல்லாம் சொல்லுகிறோமே. இந்த உணர்வுகள் இருக்கும்போது இயல்பாக அது சிரிப்பு வரும், இயல்பாகவே வரும். இந்த உணர்வுகள் இருக்கும்போது நீங்கள் முயற்சி செய்து சிரிக்க வேண்டியதில்லை, இயல்பாகவே சிரிப்பு என்பது வருகிறது. அப்ப இந்த சிரிப்பு என்பது ஒரு நோயை போக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அது எப்படி சிரிக்க வேண்டும் என்பதில் இருக்கிறது. நீங்க டிவியில ஜோக்கை பார்த்து சிரிக்கிறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கு பலன் முழுமையாகவெல்லாம் கிடைக்காது. அது மட்டும் இல்லை, யாராவது ஒருவர் பாதிக்கப்பட்டதை பார்த்து நீங்கள் சிரிக்கிறீர்களே, இது எல்லாம் சிரிப்பே கிடையாது. அது நோய் விட்டு போவதல்ல, நோய் வரும். அடுத்தவர்களுடைய துன்பத்தை பார்த்து சிரிக்கிறது அப்படின்னா அதுக்கு அது சிரிப்பு அல்ல, அது பொறாமை. பொறாமை. இப்போ அந்த மாதிரி ஏதாவது ஒன்றை நினைத்து கொண்டு சிரிப்பது என்பது அல்ல.
அதே போல நீங்கள் எதை ஒன்றை பெற்று விட்டீர்கள், உடனே சிரிக்கிறீங்க. இப்போ ஏதாவது ஒன்றை அதீதம் யாருக்கும் கிடைக்காத ஒன்றை நீங்கள் பெற்றுவிட்டால் சிரிக்கிறீர்கள். ஒருவரை வீழ்த்தி வெற்றி பெற்று விட்டால் சிரிக்கிறீர்கள். ஒரு மாணவன் இன்னொரு மாணவனை விட அதிகமாக மார்க் எடுத்து விட்டால் சிரிக்கிறார். இந்த சிரிப்பு முழுவதும் பிறரை வீழ்த்தி வெற்றி பெறக்கூடிய சிரிப்பு. இந்த சிரிப்பு அந்த ஜோதிடத்திலே ஆறாம் பாவத்தில் வரக்கூடிய சிரிப்பு. இந்த ஆறாம் பாவத்தில் வரக்கூடிய சிரிப்பு என்பது பிறரை வீழ்த்தி வெற்றி பெறுவது, பிறருக்கு ஒன்று இல்லாததை நாம் பெறுவது. இப்படி நீங்கள் சிரிக்கக்கூடிய அந்த சிரிப்பு இருக்கிறதே, அதற்கு உள்ளாக இன்னொரு வருத்தம் என்பதும் உள்ளுக்குள்ளே அடங்கி இருக்கும். இன்னொருவருடைய வருத்தம் தான் உங்களுக்கு சிரிப்பாக மாறுகிறது. அதனால்தான் நாம் சொல்லுவோம், இந்த வரிசையாக உணர்வுகளை சொல்கிறோமே, அதில் சந்தோஷம் என்ற உணர்வு இருக்கிறதே, அந்த உணர்வு எப்பொழுது வரும் என்று சொன்னால், பிறரை வீழ்த்தி நீங்கள் வெற்றி பெறும் பொழுதுதான் சந்தோஷம் என்பது வரும். நீங்கள் ஒரு வீட்டை வாங்கி விட்டீர்கள் என்று சொன்னால் சந்தோஷமாக சிரிக்கிறீர்கள். வீட்டை விற்றவன் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். ஒருத்தரை வீழ்த்தி வெற்றி பெறுவது என்பது ஆறாம் பாவம், அது வெற்றி. அந்த ஆறாம் பாவம் என்பது வெற்றி. அங்கே ஒரு சிரிப்பு வரும். ஆனால் அந்த சிரிப்புக்குள்ளாக ஒரு பல வருத்தங்களை உள்ளடக்கிய சிரிப்பு. அது நமக்கு நோயை போக்குமா என்றால் அப்படி ஒன்றும் போக்காது. தற்காலிகமாக நோய் இல்லாத போல தெரியுமே தவிர நோயை குணப்படுத்தாது. அப்ப எப்படி சிரிக்கணும்? எப்படி சிரிக்கணும் அப்படி என்றால் இந்த மாதிரியான 11ஆம் பாவத்தின் வெற்றியில் சிரிக்க வேண்டும். அப்படி என்றால் நீங்கள் அமைதியாக நிறைவாக இருந்து பாருங்கள், உங்களுக்கு ஒரு சிரிப்பு வரும். இப்பொழுது உங்களுக்கு தேவைக்கு அதிகமாக இவ்வளவு பணம் வந்து விட்டது, உடனே சிரிக்கிறீங்க, அந்த சிரிப்பு வேற. இப்போ இயற்கை துன்பம் நீங்க இடத்தில் ஒரு சிரிப்பு வருகிறது அல்லவா, அந்த சிரிப்பு அப்படி நிறைவாக இருக்கும்போது சிரிப்பு வரும், மகிழ்ச்சியாக இருக்கும்போது சிரிப்பு வரும், இன்பம் என்ற உணர்வில் சிரிப்பு வரும். இது எல்லாமே அந்த இயல்பான உணர்வுகளில் இருக்கும்போது வரக்கூடிய சிரிப்பு. அப்ப அந்த உணர்வுகளெல்லாம் இப்ப நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறோமா என்பதை வெளிப்படுத்துவதுதான் இந்த சிரிப்பு.
நாம் நிறைவாக இருக்கிறோமா என்பதை வெளிப்படுத்துவதுதான் இந்த சிரிப்பு. அப்ப இந்த உணர்வுகளின் ரீதியாக நாம் சிரிக்கும் போது, அப்ப இந்த உணர்வுகள் எல்லாம் இயல்பான உணர்வுகள், இயற்கையான உணர்வுகள் அல்லவா? இது நாம் முதல்ல சொன்ன அந்த 5 உணர்வுக்கு ஆப்போசிட்டான உணர்வுகள். அங்கு வரும்பொழுது நோய் நீங்கிவிடும். இப்போ நம்ம பத்தல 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 என்று கடும்பற்றில் அறைந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதன், பணம் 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 என்று ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மனிதன் நிறைவு என்ற ஒரு நிலைக்கு வருகிறான் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்ப அதனால் வரக்கூடிய அந்த துன்பம் நீங்கும் அல்லவா? அப்படி இந்த உணர்வுகளினால் வரக்கூடிய சிரிப்பாக இருக்க வேண்டும். அல்லது எந்த எண்ணமும் இன்றி வெறுமையாக சிரித்தல் என்று இருந்தால் அதுவும் நோய் விட்டு போகும். எதையும் நினைக்காமல் சிரிக்கிறது என்பது இருக்கிறது. எதை ஒன்றை நினைத்து சிரிப்பதில்லை, வெறுமையாக சிரிப்பு. அது எப்படி முடியும் என்று கேட்டால், நீங்கள் எண்ணங்களற்று வெறுமையாக இருந்தால் சிரிக்க முடியும், சிரிக்க முடியும். எண்ணங்களற்று இருக்க வேண்டும். அப்ப ஒரு சாதாரண பைத்தியம் என்று சொல்லுகிறோம், அவன் சிரிக்கிறான். அவன் எதையும் நினைத்து சிரிக்கிறது இல்லை, அவனுக்கு ஒரு உடலில் நோயே வருவதில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆக அந்த சிரிப்பு என்பது நமக்கு ஒரு நோயை போக்கக்கூடிய மாமருந்தாக இருக்கிறது. ஆனால் அந்த சிரிப்பு என்பது எப்படி இருக்க வேண்டும்? இயல்பாக இருக்க வேண்டும், வெறுமையாக இருக்க வேண்டும், எந்த நோக்கத்திலும் இருக்கக்கூடாது. இந்த நோய்க்கு இப்படி சிரிக்கணும், அந்த நோய்க்கு அப்படி சிரிக்கணும். இந்த சிரிப்பில் பல வகை என்று என்.எஸ். கிருஷ்ணன் பாடுவார். இது பொறாமை சிரிப்பு, இது அசட்டு சிரிப்பு, இந்த சிரிப்பெல்லாம் கிடையாது. அப்படியெல்லாம் சிரிப்பின் வகைகள் கிடையாது. இது இயல்பாக இருக்கக்கூடிய வெளிப்படக்கூடிய சிரிப்பு. அப்ப அப்படி வரும்பொழுது உடலில் அந்த உயிர் ஓட்டத்தினுடைய நிலைகள் சமநிலை அடையும். முதல்ல எப்படி இருந்துச்சு? சமநிலை இல்லாமல் இருந்தது. அதே போல அந்த உணர்வுகளில் எல்லாம் உடலில் தேக்கங்கள் ஏற்பட்டது. இது எல்லாமே ரிலீஸ் ஆகும். ஆக இயல்பான சிரிப்பாக இருக்க வேண்டும், எண்ணங்களற்ற நிலையில் இருக்கக்கூடிய சிரிப்பாக இருக்க வேண்டும். நல்ல உணர்வுகளில் இது 11ஆம் பாவ வெற்றி என்று சொல்கிறோமே, அந்த வெற்றியில் சிரிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். யாரையும் வீழ்த்தி வெற்றி பெறுவது இல்லை அப்படிங்கிற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சிரிப்பாக இருக்க வேண்டும். இப்போ ஒருவர் உழைத்து பொருளீட்டி அதில் ஒரு நிறைவு பெறுகிறார். அந்த இடத்துல கூட ஒரு சிரிப்பு வரும். அது சிரிப்பு.
ஆனால் நீங்கள் இன்றைக்கெல்லாம் வியாபாரம் என்ற நிலையில் எத்தனையோ தவறுகள் செய்து சூழ்ச்சிகள் செய்து அவரை விட நீங்கள் பணம் சம்பாதித்து விட்டு சிரிக்கிறீர்களே, இது ஆணவ சிரிப்பு. அப்படியெல்லாம் சிரிக்கக்கூடிய அந்த சிரிப்புகளெல்லாம் நோயை உண்டாக்கத்தான் செய்யும். அது சிரிப்பு என்பதே அல்ல, அது அந்த ஆணவத்தின் வெளிப்பாடு, பொறாமையின் வெளிப்பாடு. இதுவே சிரிப்பாக வருகிறது. அப்ப வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னா எல்லா சிரிப்பையும் எடுத்துக்கொள்ளாதீர்கள். அது இயல்பாக இருக்கக்கூடிய சிரிப்பு, வெறுமையாக இருக்கக்கூடிய சிரிப்பு தான் நோயை போக்குவதாக அமையும் என்ற சிந்தனையை இன்று சிந்தனையாக கொள்வோம். வாழ்க வளமுடன்.